இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரி நகரப்பகுதிகளில் மாலை நேரங்களில் வாகன எண்ணிக்கை அதிகரிப்பால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் பெருமளவில் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். தற்போது விடுமுறை தினம் என்பதாலும் வார விடுமுறை என்பதாலும் உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து வருகின்றது. பகல் நேரங்களில் அதிக அளவு வெயில் அடிப்பதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நகரப்பகுதி மற்றும் கடற்கரைக்கு வருகை முற்றிலுமாக குறைந்து காணப்படுகிறது. ஆனால் மாலை நேரங்களில் விடுமுறையை கழிக்க பொதுமக்கள் அதிக அளவு புதுச்சேரி நகரப்பகுதி மற்றும் கடற்கரைக்கு வருவதால் நகரப்பகுதிகளில் வாகன ஓட்டிகள் வாகனம் ஓட்ட முடியாத அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் காணப்படுகின்றது. போக்குவரத்து காவல்துறையினர் நகரப்பகுதிகளில் ஆங்காங்கே நின்று சரி செய்தாலும் நகரப்பகுதிகளில் வந்து செல்வது மிகவும் சிரமமாக உள்ளது என வாகன ஓட்டிகள் தெரிவிக்கின்றனர்.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.